சுவையான ரசப்பொடி எப்படி செய்யணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம் நூறு நூறு கிராமு, மிளகு அதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. சின்ன கப்பில் கடலப்பருப்பு, கடலப்பருப்பை விட துவரம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். தனியாவும் எவ்வளோ ஜீரகம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தனியாக எடுத்துக்கணும். இதுவும் நூறு கிராம் தான்.
தனியா
இது வெந்தயம், வெந்தயம் ஒரு பெரிய ஸ்பூனில் எடுத்துன்னுக்குறேங்க. காஞ்ச மிளகா கொஞ்சம், கருவேப்பிலை, பெருங்காயம். ரசப்பொடி சுவையாக இருக்கும், மணமானதாகவும் இருக்கும். நான் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு சொல்கிறேங்க. இதுதாங்க அதுக்கு தேவையான பொருள். இப்போ முதல்ல கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் வறுபடா கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் அதிலே கறிவேப்பிலை போட்டுக்கலாம். ஏன்னா கறிவேப்பிலை பச்சையாக இருக்குது, அதுவும் வாடுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனாலே துவரம் பருப்பு இந்த கடலப்பருப்புலேயே போட்டு நல்லா வறுக்கணும். கலர் செவந்து வரணுங்க, அதான் ரொம்ப தீக்கக்கூடாது, பொன் வறுவலாக இருக்கணும்.
பொன் வறுவல்.
அந்த மாதிரி வறுத்து எடுக்கணுங்க ஒவ்வொரு பொருளையும். இப்போ நான் இதிலே கறிவேப்பிலை இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுங்க போதும். இது அந்த கறிவேப்பிலையும் பச்சை கறிவேப்பிலையும் சுருண்டுடுச்சு பாருங்கள். அதனால தான் இந்த கடலப்பருப்புலேயே வறுத்த வறுக்கணுன்றது. இப்போ துவரம் பருப்பு வறுக்கலாங்க. இந்த துவரம் பருப்புலேயும் இன்னும் கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இதையும் அந்த அளவுக்கு தான் வறுத்து எடுக்கணுங்க. துவரம் பருப்பும் இந்த அளவுக்கு சவரணுங்க பாருங்கள். அதனால தான் இதை காமிக்கிறேன். இந்த அளவுக்கு செவந்தா போதும், எடுத்து கொட்டிடலாம். அங்கே வறுத்துட்டு அதிலே காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நல்லா சூடேறிடும்.
மிளகு.
மிளகுங்க, மிளகு படபடனே பொரியும், அந்த நேரத்தில் எடுத்துட்டா போதும்.
தீ விடாத மெல்லிசாக எடுத்தால் போதும். பொன் வறுவலாக. ம் போதும் போதும்.
இப்போ இந்த நேரத்துலேயே ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் அது சூடு ஏறி படபடன்னு வரும்போது இதையும் போட்டுக்கலாம் ஜீரகம். ஏன்னா ஜீரகம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே செவந்துடும். அதனால் ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டு முதல்ல மிளகு போட்டு கொஞ்சம் சூடு ஏறட்டும், படபடன்னு பொரியிற நேரத்தில் இந்த ஜீரகம் போட்டுக்கணும். இது ஜீரகம் வந்து கலர் வரணும், வெள்ளையாகவே இருக்கக்கூடாது, செவந்து வரணும். இதாங்க பக்குவம். ரசத்துக்கு சூப்பராக இருக்கும், நறுமணத்தோட ரசம் அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த பருப்புங்கள்லாம் போடுறதால ரசம் திக்காக வருங்க. நம்ம இப்போ என்ன போடணும்னா புளி தக்காளி தாங்க போடணும், பூண்டு தட்டி போடணும், மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த ரசப்பொடி அவ்வளோ நல்லாயிருக்கும். என் ரசம் எல்லாருக்குமே பிடிக்குங்க. யார் விருந்தாளிங்க வந்தாலும் இந்த ரசம் மட்டுமே இருந்தால் போதுன்னுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் நான் வைக்கிற ரசம். ஆமாம், இது மாதிரி இருந்தால் எல்லாருமே கேட்பாங்க.
நீ சொல்லு.
நான் யாருக்குமே நான் வைக்கிற ரசம் பிடிக்கும், அதுக்கு இதுதான் டிப்ஸ். ஏன்னா இந்த அளவுக்கு தான் நான் எல்லா பொருளுமே சேர்ப்பேன். நான் செஞ்சு வச்சுக்குவேன். ரசப்பொடி எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்கும்.
வேஸ்டேஜ் இல்லாத சிக்கனமாகவும் இருக்கும்.
இதே மாதிரி செஞ்சு நீங்கள் இந்த பக்குவத்தில் தாங்க வறுக்கணும் எல்லாத்தையும்.
ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு இறக்கினா போதும்.
இந்த பக்குவத்தில் வறுத்து எடுக்கணும்.
போதும் போதும் போதும்.
நான் போட்ட அத்தனை பொருளும் போடணும்.
இவ்வளோ தீந்தா போதும்.
ஆ போதுங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பொரியுது பாருங்கள், அவ்வளோதான்.
வெந்தயம்
நீங்கள் இந்த மாதிரி நல்லா செ செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா, நான் போட்ட மாதிரியே எல்லா பொருளும் போட்டு இந்த அளவுக்கு நீங்கள் பதமாக வறுத்து எடுத்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ரசம் மாதிரி எங்கேயும் இருக்காதுங்க. அந்த அளவு இருக்கும். நான் போட்ட மாதிரியே நீங்களும் போட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாம் வறுத்தாச்சுங்க, நல்லா சவக்க வறுத்தாச்சு ஜீரகம் மிளகெல்லாம். இப்போ இந்த சூட்லேயே நமக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா அடுப்பில் இதில் போட வேணாம், இதிலையே போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பெருங்காயம் போட்டு அந்த சூட்டு மேலேயே அப்படியே தள்ளி விட்ருங்க. இப்போ சூடு ஆறட்டுன்ட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்து காமிக்கிறேங்க. ரசம் அவ்வளோ அந்த தூள் அரைக்கும் போதே அவ்வளோ ஸ்மெல் இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பொடி அரைச்சின்னு வந்து உங்களுக்கு காமிச்சிட்றேங்க. இதே மாதிரி அரைங்க, கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கணும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாலாம் அரைக்காதீங்க. இதே மாதிரி அரைச்சிட்டு புளி தக்காளிலாம் போட்டு கரைச்சி வச்சுட்டு பருப்பு தண்ணிலாம் எடுத்து வைக்கிறோம் பாருங்கள். இறக்கும்போது ஒரு ஸ்பூன் போடுங்க, சரியான வாசனை இருக்கும். இந்த மாதிரி ரசப்பொடி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு சொல்லுவீங்கன்ற எண்ணம் எனக்கு இருக்குது மனசில். இப்போ பாருங்கள், எனக்கு இவ்வளோ பொடி கிடச்சிக்குது பாருங்கள். அப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்மளுக்கு ரெண்டு மாதத்துக்கு வரும்.
அப்பப்போ போட்டு நெசுக்கி போட்டால் ஜாஸ்தி வேஸ்டேஜ் ஆகும். இது மாதிரி போட்டோம்னா உங்களுக்கு சிக்கனமாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
பாருங்கள், சுவையான நறுமணமுள்ள ரசப்பொடி சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நான் பண்ண மாதிரியே நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும். என்னுடைய ரசம் விரும்பாதவங்க இருக்க மாட்டாங்க. நீங்களும் இதே மாதிரியே வச்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நான் இதாங்க ரசப்பொடி. இது மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.